இன்று சிங்கள பத்திரிகைகளில் வெளியாகிய செய்திகளை தமிழில் பார்க்க போகின்றோம். சிங்கள பத்திரிகைகளில் வெளியாகிய செய்திகள் பெரும்பாலும் இன்றைய எல்லா சிங்கள பத்திரிகைகளின் தலைப்புச் செய்திகளுமே சொல்கின்றது நாமல் ராஜபக்சவின் ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட போகும் செய்திதான். முதலாவதாக இன்றைய லங்காதீப பத்திரிகையை பார்க்கலாம். லங்காதீப பத்திரிகையில் இவ்வாறு செய்தி வெளியாகி இருக்கிறது. ජනාධිපතිවරණයට පෝට්ටුවෙන් නාමල් ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණ ජනාධිපති අපේක්ෂකයා ලෙස එම පක්ෂයේ ජාතික සංවිධායක නාමල් රාජපක්ෂ මහතා ඉදිරිපත් කිරීමට පක්ෂයේ මධ්‍යම කාරක සභාව තීන්දුව කළ බව හිටපු අමාත්‍ය බසිල් රාජපක්ෂ මහතා ප්‍රකාශ කළේය. அதாவது நேற்று நடந்த மத்திய குழு கூட்டத்திலே முடிவெடுக்கப்பட்டிருப்பதாக பசில் ராஜபக்ச அறிவித்திருப்பதாகவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுவதற்கு தயாராகின்றார் என்ற செய்தி. அடுத்ததாக இன்றைய அத பத்திரிகையிலே பிரதான தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். போட்டுவே ජනාධිපති අපේක්ෂකයා නාමල් දම්මික ජනාධිපති සටනින් ඉවතට ජනාதிபதி போட்டியிலிருந்து தம்மிக்க வெளியேறிவிட்டார். போட்டுவ மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் පෞද්ගලික හේතුවක් මත සඳහන් කළ ඉවත් වන්නේ ඇත්තේ පෝට්ටුවේ මන්ත්‍රී අතිබෞත්තර ජනාධිපති රනිල්ට සහාය දීම නිසයි. அதாவது தனிப்பட்ட காரணங்களால் போட்டியிலிருந்து தம்மிக்க பெரேரா விலகினாலும் கூட பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அதிகமான மொட்டு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங் அவர்களுக்கு தங்கள் ஆதரவை வழங்குவதும் ஒரு காரணமாக இருக்கலாம் என்று சுட்டிக்காட்டப்படுகிறது. அடுத்ததாக இன்றைய அருண பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். ජනාධිපති අපේක්ෂත්වය ගන්න දම්මික බෑකියයි ஜனாதிபதி வேட்பாளராக தன்னை நியமிக்க தம்மிக்க முடியாது என்று சொல்லிவிட்டார். லிபிய போட்டுவே லேக்கம்ட யவாய்ஸ் கடிதத்தை மொட்டு கட்சியின் செயலாளருக்கு அனுப்பினார் தொழிலதிபர் தம்மிக பெரேரா என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது இன்றைய அருண பத்திரிகையில். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகின்றோம் இன்றைய தினமின பத்திரிகையில் தம்மிக்க பேக்கியை தம்மிக்க முடியாது என்று சொல்லிவிட்டார். போட்டு அபேட்சகையா நாமல்து கேள்வி கேட்டிருக்கின்றார்கள். மொட்டு கட்சியின் வேட்பாளர் நாமலா என்ற கேள்வியை தினமின பத்திரிகை இன்று பிரதான தலைப்பு செய்தியாக கேட்டிருக்கிறது. அடுத்ததாக இன்றைய திவைன பத்திரிகையை பார்க்கலாம். හිරේ සිටි විපක්ෂ නායිකාව නිදාස් අනුරට ඇපබදි, அதாவது சிறையில் அடைக்கப்பட்டிருந்த பங்களாதேஷின் எதிர்க்கட்சி தலைவி காலிதா ஜியா அவர்கள் விடுவிக்கப்பட்டிருப்பதாகவும் பார்லிமென்துவாத் விசுருவாய் அதாவது பாராளுமன்றமும் கலைக்கப்பட்டுள்ளதாகவும் அமுதாவ பாலனைய எப்பா அரகல கருவான் கியாய் அதாவது இராணுவ ஆட்சியும் வேண்டாம் என்று ஆர்ப்பாட்டக்காரர்கள் கூறியிருக்கின்றார்கள். திகா மனோ ராதா சாய சஜித் என்றும் இன்றைய திவைன பத்திரிகையின் முன்பக்கத்திலே வெளியாக இருக்கின்றது. மனோ கணேசன், திகாம்பரம் ராதாகிருஷ்ணன் ஆகியோரது ஆதரவு சஜித் பிரேமதாசவுக்கு நன்றி. இன்றும் ஏராளமான செய்திகளை உங்களுக்கு ஸ்டார் தமிழின் நம் நாடு நிகழ்ச்சியிலே கொண்டு வந்தோம். இன்றும் நம் நாடு நிகழ்ச்சியில் கவின் சாந்த் தயாரிப்பில் உதவியிருந்தார். மற்றும் ஒரு ஸ்டார் தமிழின் நம் நாடு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.